துணிச்சலும் விடா நம்பிக்கையும் கொண்ட மேஷராசி நேயர்களே, இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா அதி உற்பதமான பலனை இந்த மேஷராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் கொடுக்க போகுது. யாரெல்லாம் சுபகிரகங்களோ அவங்கெல்லாம் சுபத்துவமான ஒரு இடத்துல அமர்ந்து உங்களுக்கு சூட்சம ஒழுவை அதிகரிக்க போகிறார்கள். அது என்னங்க சூட்சம ஒழு அப்படின்னா, உங்களுக்கு தெரியாம ஒரு இயக்கம் இயங்கிக் கொண்டே இருக்க போகிறது. ரெண்டாம் இடத்துல ராசிநாதன் அமர்தல் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய உன்னதம். அதான் நீங்க போன மாசம் ஃபுல்லா ஒரு ரெண்டு மாசமா வந்து செவ்வாய் வந்து ஒரு இரண்டாம் இடத்துல அமர்ந்து மேஷராசிக்காரங்களுக்கு நிறைய ஒரு பணபலம் நிறைய, அதுவும் குருவோட வேற சேர்ந்து குரு மங்கள யோகத்தில் இருந்தாரு. இப்ப ராசிநாதன் மூன்றாம் இடத்துக்கு போறார். ராசிநாதன் மூன்றாம் இடத்துக்கு போறது அப்படின்றது என்னன்னு அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பழுத்தமாக்கும். முதல்ல இந்த மூணாம் இடம் அப்படின்றது உங்களுடைய முயற்சிகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். மூணாம் இடம் அப்படின்னா ஒரு தொலைதூர பயணம். ஸோ செவ்வாய் வந்து புதன் வீட்டில் வந்து உட்கார்ந்துருந்து உங்களுக்கு சிறு சிறு பயணங்களை கொடுக்க போறார். இந்த தடவை மேஷராசிக்காரங்களாம் கொஞ்சம் டிராவல் பண்ண போறீங்க, கொஞ்சம் தூரம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நிறைய ஃப்ரெண்ட்ஸோட வந்து மிங்கிள் ஆக போறீங்க, நிறைய வீட்டில் பார்ட்டி பண்ண போறீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மேஷராசினர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் நடக்க போகுது. இரண்டில் குரு இயல்பாவே வந்து இந்த நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்திலேயே மார்ச் மாதம் நாலாம் தேதி வரைக்கும் உங்க காட்டுல மழை தான், உங்களை அடிச்சுக்க யாருமே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் மே மாதம் வரைக்குமே உங்க காட்டுல மழை தான். ஏன்னா காலபுருஷனுக்கு தனத்தை கொடுக்கக்கூடிய தனப தனக்காரகனாகிய குரு உங்களுடைய இரண்டாம் வீட்டில் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இது வந்து ரொம்ப ரொம்ப அதி உற்பதமான ஒரு பயணம் இல்லையா? இப்போ ரெண்டில் குரு தனித்துவமா அமைஞ்சிருக்காரு. இது வரைக்கும் சூரியன் வந்தாரு, புதன் வந்தாரு, அடுத்து வந்து ராசிநாதனே வந்தாரு. இப்ப புதன் அப்படியே கடகத்துக்கு கொஞ்சம் டிரான்சிட் ஆயிட்டு வக்ரமாயி திரும்ப அப்படியே வக்ரகதியில முன்னும் பின்னுமாக போன மாசம் ஃபுல்லா கொஞ்சம் அலக்கழிச்சிட்டாரு உங்களை. மூன்றாம் வீட்டு அதிபதி கொஞ்சம் முன்னும் பின்னுமா போறது அப்படின்றது, சில இடத்துக்கு டிராவல் பண்றேன், திரும்ப வரேன், போகணும்னு நினைக்கிறேன், ஆனா போக முடியாம போறேன், இந்த மாதிரியான முன்பின் முரண்பாடு இருக்கக்கூடிய ஒரு நிலையை தான் கொடுத்துட்டு இருந்தது. சொத்துக்கள் வாங்குவதன் மூலமாக சிறு சிறு கையெழுத்து போடுறதுக்கான விஷயங்கள் நடக்கும். ஒன்னா சொத்து வாங்குவீங்க, இல்லை சொத்து விற்பீங்க. சொத்து வாங்குவதற்காக டாக்குமெண்ட் டைப்பிங் பண்றது, சில சொத்து விற்கிறதுக்கான டாக்குமெண்ட் பயன் பண்றது, இல்லை ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் உங்களுடைய டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றது, இல்லை ஆவணங்கள் தொடர்பான ஏதோ ஒரு பயணம் கண்டிப்பாக இந்த செப்டம்பர் மாதம் மேஷராசிக்காரங்களுக்கு இருக்கு. அது வந்து சொல்லவே வேணாம், மன மகிழ்ச்சி, குழந்தைகளால் ஆதாயம், குழந்தைகள் மூலமா பெருமைப்படுறது, குலதெய்வ அருள், கோவிலுக்கு போறது, சந்தோஷமா இருக்கிறது, சினிமாவுக்கு போறது, டிராமாக்கு போறது, ஒரு ஒரு சின்ன சின்ன என்ஜாய்மெண்ட், இது எல்லாமே மேஷராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் மிக சூப்பரா இருக்க போகுது. யாரெல்லாம் மேஷராசிக்காரங்கள் தம்பதிகள் பிரிந்திருந்தீங்களோ அவர்களெல்லாம் ஒன்று சேர்வதற்கான நேரம் கூடி வருது. நான் எதிர்பார்க்கவே இல்லை வந்து நின்ட்டீங்க அப்படின்னு சொல்றதுக்கான நேரமா இருக்கும். இப்போ இது வரைக்கும் போகணும் போகணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தா கோவில்களுக்கு போறதுக்கான நேரம். ஏன்னா ஐந்தாம் இடம் தான் இறை சக்தி. அப்போ இறை அருளில் அதி உற்பதமா வந்து சூரியன் உச்சமடைகிற இந்த நேரத்தில் உங்க மேஷராசிக்காரங்க எல்லாமே கோவில், குளம் அப்படின்ற மாதிரி ஆன்மீக வழிபாடு, சின்ன சின்ன பிரார்த்தனைகள் கை கூடுறது, விட்டு வச்ச பிரார்த்தனைகள்லாம் முடிக்கிறது, காதல் இனித்தல், அந்த மாதிரி நிறைய சுப நிகழ்வுகள் எல்லாமே மேஷராசிக்காரங்களுக்கு நடக்க போகுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படியே டிரான்சிட் ஆகி எங்க போய் உட்காந்துருக்காருன்னா கன்னியில போய் உட்காந்துருக்காரு. என்னங்க கன்னியில சுக்கிரன் நீச்சமாச்சு, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இந்த தடவை சுக்கிரன் விபரீத ராஜயோகத்துல உட்காந்துருக்காரு.
ஏன்னா அங்கிருந்து குரு ஆறாம் பார்வையா ஆறாம் வீட்டை வந்து பாக்குறாரு, ஐந்தாம் பார்வையா. அங்க சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சாலும் குருவோட பார்வையில் விபரீத ராஜயோகத்தை அடைய போகிறார். அப்ப மேசராசிக்காரங்களுக்கு அந்த சுக்கிரன்றது இரண்டாம் இடம். அப்போ உங்களுடைய எதிரி, உங்களுடைய கடன், கடன் அடைவதற்காக பேங்க் மூலமா பணம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பேங்க்ல இருந்து யாராவது கடன் தராங்க அப்படின்னா ஒண்ணுக்கு ரெண்டு பேங்க்கை வந்து அனலைஸ் பண்ணிட்டு எந்த பேங்க்ல வட்டி கம்மியா இருக்குன்றதை பார்த்துட்டு அந்த பேங்க்ல வந்து லோன் அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கான கடன் அப்படின்றது ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல அப்படி உங்க அக்கௌண்ட்ல வந்து சேரக்கூடிய நேரம். அதனால இந்த செப்டம்பர் மாசம் முழுக்க மேஷராசிக்காரங்க இன்வெஸ்ட்மெண்ட்டா பண்ணலாம், ஆஹ் வந்து நகையா வாங்கலாம், பணமா தாராளமா வந்து புரள்றதுக்கான நேரம். எதுல கவனம் தேவைன்னா டாக்குமெண்ட்ல கவனம் கண்டிப்பா தேவை. ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. திரும்ப திரும்ப நான் சொல்றேன், டாக்குமெண்ட்ல கேர்ஃபுல்லா இருங்க. கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி பேங்க்ல ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிச்சு கையெழுத்து போடுங்க. நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் மேஷராசிக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாசம் சூப்பரா இருக்கு. தன் பேச்சால் அனைவரையும் வசீகரிக்கக்கூடிய ரிஷபராசினியர்களே, இந்த தடவை உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாசம் எப்படிலாம் இருக்க போகுது, என்னென்னலாம் நடக்க போகுது, எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு ஒரு அலசி ஆராய்ஞ்சோம் அப்படின்னா, முதல்ல உங்களுடைய முயற்சிகளில் அமோக வெற்றி, அவ்வளவுதான். ரிஷபராசினியர்களுக்கு இந்த செப்டம்பர் மாசம் அல்டிமேட்டான பலன் கிடைக்க போகுது. தலைக்கு மேல குரு உட்காந்து ஏற்கனவே அப்படியே ஷைனா ஜொலிச்சிட்டு இருக்கீங்க. அடுத்து பன்னெண்டாம் அதிபதி ரெண்டுல உட்கார்றது அப்படின்றது கொஞ்சம் செலவெல்லாம் அதிகமாகும். நிறைய பேருக்கு மொய் வைக்க வேண்டிய சூழல்லாம் கிரியேட் ஆகும். அதனால வந்து சில பண விரயங்கள் வருவதற்கான நேரம். ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். தன் சொல்லால் அடுத்தவர்களை காயப்படுத்தக்கூடிய சூழல்ல இருப்பீங்க. கொஞ்சம் டென்ஷன் ஆக போறீங்க, கொஞ்சம் கோவப்பட போறீங்க. இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் அப்படின்னாலே கொஞ்சம் ஸ்பீடு இல்லையா, ஸ்பீடு கிரகம், கொஞ்சம் வந்து டக்கு டக்கு டக்குன்னு பேசக்கூடிய ஒரு ஆள். அவர் போயிட்டு ரெண்டுல உட்காருது அப்படின்னா, வாக்குஸ்தானத்துல உட்காருது அப்படின்றது கம்யூனிகேஷன்ல ஒரு ஸ்பீட்னஸ் இருக்கும். முதல்ல ஸ்பீடா கம்யூனிகேட் பண்ணுவீங்க, அது மத்தவங்களுக்கு புரியும் இல்ல புரியாம இருக்கும். நீங்க சொல்றது மத்தவங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையில் இருக்கா இல்லையான்றதை பார்க்காம நீங்களா பேசிட்டே இருப்பீங்க. அப்புறம் ஏன் அப்படி நீங்களே நொந்துப்பீங்க. அதனால இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும். அதனால செப்டம்பர் மாசம் வாக்கில் கவனம் தேவை. முதல்ல தலைவலியில கவனமா இருக்கணும். கண்ணு கண்ணு பிரச்சனையில கவனமா இருக்கணும். தலை குளிச்சுட்டு வந்து அப்படியே காயாம இருக்கிறது, வேகமா ஓடுறது, வேர்த்து கொட்டி வேலை பார்த்துட்டு அப்படியே துடைக்காம இருக்கிறது, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்கும். அதன் மூலமா வரக்கூடிய தலைவலி, அதன் மூலமா வரக்கூடிய சைனஸ்ல எல்லாம் அவஸ்தைப்படக்கூடிய காலமா இருக்கு. அதனால கொஞ்சம் ஸ்வெட் ஆகும் போதே தொடச்சிக்கிறது, இல்ல உங்களை நீங்க பார்த்துதல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சர்வைவரா உட்காந்துருக்காருல, அவர் தான் வந்து உடல் வலிமை மிக்கவர். அதனால நீங்க மத்தவங்களுக்குலாம் அட்வைஸ் பண்ணுவீங்க வாயால், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், ஹெல்த்தை பார்க்கணும், அதை பார்க்கணும், இதை பார்க்கணும் நீங்க சொல்லுவீங்க. உங்க ஹெல்த்தை பார்க்கறதுக்கான நேரம் இல்லாம போயிடும். தலைக்கு மேல இருக்கிற குரு கொஞ்சம் சின்ன சின்ன டென்ஷனை கொடுப்பார். என்னங்க குரு சூப்பரா இருக்கு, அப்படியே தலைக்கு மேல உட்காந்துருக்காரு, நான் ஜொலிப்பேன்லாம் சொன்னீங்க, டென்ஷன் கொடுப்பாரு அப்படின்னா பன்னெண்டாம் வீட்டு தான் விரயம். அவர் போய் ரெண்டுல உட்காந்துருக்கு அப்படின்னா குடும்பத்துல ஏதோ ஒரு செலவு, குடும்பத்துல ஏதோ ஒரு செலவு, குடும்பம் அதுவும் சுப செலவு அப்படி எடுத்துக்கோங்களேன். சுப செலவு நடக்கிறதுக்கான நேரம் இப்ப இருக்கு. அதனால வந்து நீங்க கவலையே பட வேணாம். வீட்டுல ஏதாவது ஒரு விசேஷம், அதுக்காக ஒரு செலவு பண்றேன், ஆஹ் வீட்டுல ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அதுக்காண்டி நான் செலவு பண்றேன், வீட்டுல ஏதோ ஒரு பூஜை அதுக்காண்டி நான் செலவு பண்றேன், இல்ல வீட்டை பராமரிக்கணும் அதுக்காண்டி நான் செலவு பண்றேன் அப்படின்ற மாதிரி செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலமா இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாசம் கண்டிப்பா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதே மாதிரி உங்களுடைய மேல் அதிகாரிகள் கிட்ட உங்களுக்கான ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கிறதுக்கான நேரம் கண்டிப்பா இருக்கு. இப்போ மனசுக்குள்ள அப்படி ஒரு பட்டாம்பூச்சி பறக்கும், அவ்வளோ ஒரு சந்தோஷத்துல இருக்க போறீங்க ரிஷபராசினியர்கள் இந்த தடவை. ஏன்றா மூணாம் வீடு அப்படின்றது தாங்க நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன டிராவல். ஆஹ் எனக்கு தெரிஞ்சு செப்டம்பர் நாலாம் தேதி அஞ்சாம் தேதிக்கு அப்புறமே உங்களுக்கான பயணங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். பணவரவு அப்படின்றதுல கொஞ்சம் நீங்க எதிர்பார்த்த பணவரவு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் கிட்டத்தட்ட செப்டம்பர் பத்தொன்பது இருபது தேதிக்கு மேல உங்களுக்கு பணம் வருவதற்கான முகாந்திரங்கள் நல்லாவே இருக்கு. ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த தடவை உங்களுடைய உடலிலும் உங்களுடைய பேச்சிலும் உங்களுடைய சிந்தனையிலும் கண்டிப்பா கவனம் தேவை. அதே மாதிரி ட்ரெஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டு பணத்தை வேஸ்ட் பண்ணி அதன் மூலமா வந்து கொஞ்சம் சங்கடப்பட்டு அதன் மூலமா ஒரு சின்ன சின்ன ஒரு திட்டு வாங்குறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வீட்டுல நடக்கும். நல்ல ஆடை ஆபரண சேர்க்கை அப்படின்ற இதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்க எதிர்பார்த்த ஒரு விஷயம் இவங்க கொடுப்பாங்கன்னு நினைச்சோம், ஆனா அவங்க தரல அப்படின்ற மாதிரி நீங்க எதிர்பார்த்த ஒண்ணு கிடைக்காம போறதுக்கான ஒரு வாய்ப்பு. ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக முருகன் வழிபாடு நூத்துக்கு நூத்தம்பது பர்சன்ட் உங்களுக்கு சூப்பரான ஒரு உன்னதத்தை கொடுக்க போகுது. எதையோ யோசிச்சு எதையோ ஒண்ணு பண்ணிட்டு ஐயோ நான் விட்டுட்டேனே, நான் இதை பண்ணணும்னு நினைச்சேன்னா அப்புறம் வீட்டுல வந்து உட்காந்துட்டு கஷ்டப்படுறதுல பிரயோஜனமே கிடையாது. செக்லிஸ்ட் எழுதிக்கோங்க, இதை தான் பண்ணணும் இதை தான் பண்ணணும்னு எழுதிட்டு டிக் பண்ணிக்கோங்க. அது வேற, ஏன்னா புதன் வேற வக்ரத்துல இருக்காரு, ஆனா நாலாம் தேதி சரியாயிடுவார். ஸோ அதனால செக்லிஸ்ட் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாலாம் தேதிக்கு அப்புறமே ரிஷபராசிக்கு சூப்பரா இருக்கு. முருகன் வழிபாடு உங்களுக்கு மேன்மையை தரும். தொண்ணூத்தைந்து விழுக்காடு ரிஷபராசிக்காரர்கள் சூப்பர். தனது அதீத அறிவால் அடுத்தவர்களை அன்னார்ந்து பார்க்க வைக்கும் மிதுனராசினியர்களே, எப்பயுமே இந்த ஒத்தையாரட்டையை விளையாடுறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இந்த மாசமும் நீங்க ஒத்தையாரட்டையா தான் விளையாண்டுட்டே இருக்க போறீங்க. பண்ணலாமா பண்ண வேண்டாமா, செய்யலாமா செய்ய வேணாமா, மொய் வைக்கலாமா வேணாமா, அதுவா இதுவா அதுவா இதுவான்னு குழம்பக்கூடிய ஒரு மாதமா தான் இந்த செப்டம்பர் மாசம் மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்கு. அதுவும் சுய கௌரவத்திற்காக விரயம் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு சூழல். ஐயாயிரம் ரூபாய்க்கு நினைச்ச இடத்துல இருபதாயிரம் ரூபாய் ஆயிடுச்சே, நான் எஸ்டிமேஷன் அஞ்சு ரூபா தான் போட்டேன், கடைசியில பார்த்தா அது இருபதாயிரம் ரூபாய் நிக்குது, என்ன பண்றது, கௌரவத்தை காப்பாத்தணுமே பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சமாளிச்சுக்கலாம் சமாளிச்சுக்கலாம் சமாளிச்சுக்கலாம்னு வாழ்க்கை முழுதுமே சமாளிச்சுக்கலாம்னு சொல்லக்கூடிய சமாளிக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் விரயம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. கொஞ்சம் யாருக்கு என்ன பண்ணணும் அப்படின்றதுல கொஞ்சம் தெளிவா பண்ணிக்கோங்க. அது தேவையா அவசியமா அப்படின்றத தெரிஞ்சு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, என்னுடைய வந்து சொந்தக்காரவங்க இருக்காங்க, அவங்களுக்குலாம் வந்து நான் என்னுடைய பெருமையை காட்டணும் அப்படின்றதுக்காண்டி நீங்க ஏதாவது பண்ண போனீங்கன்னா அது வீண் விரயத்தில் தான் உங்களை கொண்டு போய் விடக்கூடிய நேரமாக இருக்கிறது. ஏன்னா செவ்வாய் வந்து உட்காந்துருக்காரு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது சந்திரனோட வீட்டுல உட்காந்துருக்காரு. ஸோ மென்டலி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க போறீங்க. என்னால முடியும், ஜெயிச்சிட்ட மாறா அப்படின்னு நீங்களே உங்களுக்கு சொல்லிக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கு. யாரெல்லாம் வந்து லேண்ட் வாங்கணும், வந்து இடம் வாங்கணும், ஏதாவது ஒரு கா ஏக்கராவது நம்மளுக்கு இருக்கணும், கால் கிரவுண்டாவது இருக்கணும்னு நினைக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் இந்த தடவை ஏதோ ஒரு லேண்டை போய் பார்த்துட்டு ஃபைனல் பண்றதுக்கான ஒரு நேரம் இருக்கு. புதுசா செல்போன் வாங்குறதுக்கான ஒரு நேரம் இருக்கு. செல்போன் கீழே விழுந்து அதுக்கான செல்போன் பராமரிப்பு செலவு வருவதற்கான நேரமா இருக்கு. யாரெல்லாம் மீடியா ஃபீல்டில் இருக்கீங்களோ உங்களாம் எக்ஸ்ட்ராடினரியா இருக்க போறீங்க. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது, உங்களுக்கான வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. ஏன்னா புதன் தான் மீடியா இல்லையா, அவர் வந்து இரண்டாம் இடத்துல அமர்ந்திருதல் அப்படின்றது மிகச்சிறந்த அற்புத யோகம். அதுக்கப்புறம் திரும்ப அவர் போய் செப்டம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் சூரியனோட சேரப்போறார். புத ஆதித்ய யோகத்துல வந்து இரண் தன்னோட ராசி அதிபதி அமர்தல் அப்படின்றது மனதளவுலையும் சரி, உடல் அளவுலையும் சரி, செயல் அளவுலையும் சரி மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்க போகுது. மிதுன ராசிக்காரர்கள் செலவில் கவனம் தேவை. ஓகே, ஒரு பாயிண்ட். தொழிலில் அல்டிமேட், எதெல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த முயற்சியெல்லாம் கிடைக்க போது. ஏற்கனவே குரு ஆதித்ய யோகம், அதுக்கப்புறம் திரும்ப போயிட்டு சூரியன் போய் உட்கார்ந்து செப்டம்பர் பதினேழுக்கு அப்புறம் சுக்கிரனோட சேர போறாரு. குருவோட பார்வை வரப்போகுது. சிவராஜ யோகத்துல இருக்கு. செவ்வாய் உட்காந்துருக்கும் போது சொல்லவா வேணும், வேகம் அதிகரிக்கும், விவேகம் அதிகரிக்கும், வேகமும் வேகமும் சேர்ந்து இருக்கு. இந்த தடவை ரொம்ப அதிஉற்பதமான ஒரு டைம் பீரியட் மிதுன ராசிக்கு. ஏன்னா இரண்டாம் வீட்டில் ராசிநாதன், உங்க தலைக்கு மேல செவ்வாய், பன்னெண்டுல வந்து குரு, சொல்லவே வேண்டாம், சூப்பரா இருக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு. ஒரே ஒரு விஷயம் நான் திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி, மொய் வைக்கிறதுல கவனமா இருங்க, பணம் செலவு பண்றதுல கவனமா இருங்க. கௌரவத்திற்காக நான் இதை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு உட்காந்து கஷ்ட அப்புறம் கஷ்டப்படாதீங்க. கண்டிப்பா புது வரவு அப்படின்றது மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஏன்னா இரண்டாம் வீட்டில் தன்னுடைய ராசிநாதன் அமர்தல் அப்படின்றதே ஒரு ஒரு புது வரவு தான். நிறைய ட்ரெஸ்ஸு, நிறைய ஃபோனு, நிறைய கிஃப்ட்டு, ஃபோன் கேஸ் மாத்துறது, இல்லை மாற்றி இருக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயமும் நடந்திருக்கும். மற்றபடி எல்லாமே அல்டிமேட்டுங்க, சான்ஸே இல்லை. சூப்பராக இருக்க போது உங்களுக்கான அடையாளம் அங்கீகாரம் கிடைக்க போகுது, உங்களுக்கான பண வரவு கிடைக்க போகுது, புது வரவு கிடைக்க போகுதுங்க. அது எந்த எதா வேணா இருந்துட்டு போகுது. இன்னும் சொல்ல போனா சுக்கிரன் போய் உட்கார்ந்து குருவோட பார்வையில நீச்ச பங்க ராஜயோகம் அடைய போறாரு. வெள்ளி தங்கம் வாங்குவதற்கான நேரம் கூடி வருது. அது எப்பங்க வரும் அப்படின்னா செப்டம்பர் மாசம் ஒரு நாலு தேதிக்கு அப்புறம் ஒரு பதினேழு தேதிக்குள்ள ஏதாவது ஒரு வெள்ளியோ இல்லை ஏதாவது ஒரு தங்கமோ இல்லை ஏதாவது ஒரு கிஃப்டோ அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்காகவே நீங்க நகை கடைக்கு போவீங்க. கண்டிப்பா இது நடக்கும். மிதுனராசிக்காரங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பெருமாள் வழிபாடு அல்டிமேட்டா இருக்கு. புரட்டாசி மாசம் வேற சொல்லவே வேணாம். இயல்பாவே மிதுனராசிக்காரங்களுக்கு பெருமாள் ரொம்ப பிடிக்கும். இந்த தடவை பெருமாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு அளவுக்கு அதிகமாகவே இருக்கு. செலவு ஆனாலும் பணம் வர்றதுக்கான வழியை கொடுக்கும். பணம் வந்தாங்க செலவு பண்ண முடியும் அப்படின்னா பணம் வருவதற்கான வழியை பெருமாள் கொடுப்பாரு. அதனால போய் பெருமாளை பார்த்து ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு வாங்க. அவர் உங்களோடயே இருப்பாரு. எல்லாம் வால்பேப்பர்ல முடிஞ்சா பெருமாளை வச்சுக்கோங்க, ஒரு டிபியை பெருமாளை வச்சுக்கோங்க. அடிக்கடி அந்த சயன குளத்தில் இருக்கக்கூடிய பெருமாள், ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன்னா பன்னிரெண்டாம் இடம் தான் படுக்க, அங்க வந்து செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு. அப்ப சயன குளத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகச்சிறந்த யோகம் இந்த செப்டம்பர் மாசம் காத்திருக்கு. மிதுனராசிக்காரர்கள் சூப்பரா இருக்க போறீங்க.